Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சந்தியா குக்கிங் சேனல் மூலியமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இப்போ கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேன். 250 ml உள்ள மெஷர்மெண்ட் கப் ஒன்று எடுத்து வச்சிருக்கேங்க. அதுல வந்து நான் ரவையை சேர்த்துருக்கேன். இது வந்து வறுத்த ரவை தான் இருந்தாலே நம்ம திரும்ப வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கணும். மிதமான சூட்ல வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்க வறுக்காத ரவை கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சு நம்ம வறுத்து விடலாம். எல்லா சைடும் இதே மாதிரி நம்ம கிளறி கொடுத்துக்கணும். அப்பதான் அடி பிடிக்காம கரெக்டா வந்து வறுபட்டு வரும். இப்ப பாருங்க, நல்லா வந்து வாசமா இருக்கு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம பிளேட்டுக்கு மாத்திடலாங்க. ரவையிலிருந்து ஒரு வாசம் வரும், அதுதான் கரெக்டான பக்குவம். இப்ப நம்ம எடுத்துடலாம். இப்ப அதே கடாயில 1/4 கப் அளவுக்கு நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்ப அதே கடாயில 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, நெய்யும் ஆயிலும் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து அரை கைப்பிடி அளவுக்கு நான் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃபிளேம்ல வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம உலர் திராட்சை வந்து சேர்த்துக்கலாங்க. அதுவும் வந்து அரை கைப்பிடி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வறுபட்டு வந்த உடனே நம்ம எடுத்துக்கலாம். திராட்சை வந்து நல்லா வந்து உப்பி வரணும். பாருங்க, திராட்சை பழம் வந்து நல்லாவே உப்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இது போல இருக்கணும். முந்திரி பருப்பு வந்து நல்லாவே வறுபட்டு வந்துடுச்சுக்க. இதையும் நம்ம எடுத்துடலாம். அதிக நேரம் விட்டோம்னா சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வராதுங்க. கரெக்டான பக்குவத்துல நம்ம எடுத்தாதான் அந்த ஸ்வீட்டோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும்.
இப்போ இந்த ஆயில் வந்து முழுமையா நம்ம யூஸ் பண்ண போறதில்ல, பாதி ஆயில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்க போறோம். எந்த ஸ்டேஜ்ல நான் சேர்க்கணும்ட்டு நான் சொல்றேன் பாருங்க. பாதி ஆயில் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. முழுமையான எண்ணெயில நம்ம சேர்த்தோம்னா தண்ணி சேர்க்கும் போது தெறிக்கும். அதனால தான் வந்து நான் பாதி ஆயில் வந்து நான் எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ வந்து 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடா இருந்ததுன்னா தெறிக்கும். கரெக்டா வந்து நான் 3 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்ப ஹை ஃபிளேம்ல வச்சுக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது மாதிரி சேர்க்கும் போதுதான் நம்ம கல்யாண வீட்டுல சாப்பிடுற மாதிரி அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனாலதான் நான் சேர்த்துக்கிறேன். நான் ஃபுட் கலர் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க, கரெக்டா இருக்கும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ரவையை ஆட் பண்ணிக்கலாம். இப்படி தூக்குனாப்புல நம்ம இதை சேர்த்தோம்னா, ரவையை சேர்த்தோம்னா கட்டிகள் விழாம இதுல ஒட்டி இருக்கிறதெல்லாம் கூட நம்ம எடுத்து சேர்த்துக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. பாருங்க, ரவை வந்து நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நாம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கிட்டு இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்க நல்லா வந்து ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா மைல்டான டேஸ்ட் வந்து போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 1.25 கப் அளவுக்கு சேர்த்துக்குங்க, அது கரெக்டா இருக்கும். நான் வந்து 1.25 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விடுங்க. சர்க்கரையில இருந்து நல்லா வந்து தண்ணி பிரிஞ்சு வரும்.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க நெய்யும் ஆயிலும் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்பதான் ரொம்ப சாஃப்ட் ஆயிட்டு வரும். நம்ம சேர்த்திருந்த ஆயிலும் நெய்யும் வந்து சேர்த்துட்டோம். இப்போ இது ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ்க்கு நாம இது மாதிரி கிண்டி விட்டுக்கணும். அப்பதான் இந்த ஆயிலெல்லாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்படியே வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அந்த எண்ணெய் வந்து நல்லா ரவையோட சேர்ந்து கலந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, சூப்பரா வந்து ரெடி ஆயிட்டு வந்துடுச்சு. ஃபுல் டே நீங்க அப்படியே வச்சிருந்தா கூட அந்த கெட்டித்தன்மை வராதுங்க. ரொம்ப இலகுன மாதிரி ரொம்ப சாஃப்டா இருக்கும். டேஸ்டும் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அல்வா பதத்துல கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்க. வானொலியில ஒட்டாம அப்படியே வருது பாருங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க முந்திரியும் திராட்சையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்க அதிகமான அளவு கூட சேர்த்துக்கலாங்க. இது அருமையான ரவா கேசரி குயிக்கா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். டக்குன்னு வந்து எதனா நம்ம ஸ்வீட் வேணும்னா இதை செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே பிரமாதமா இருக்கும். இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ அல்வா பதத்துக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. எவ்வளோ சாஃப்ட் ஆயிட்டு வந்திருக்கு. ஃபுல் டே நீங்க வச்சிருந்து சாப்பிட்டாலையும் அவ்வளோ அருமையா இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.